ஒரு காட்டுல காகம் ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் இந்த காகம் பயணம் செய்தது. அதற்கு மிகவும் தாகமாயிருந்தது. அதனால் ஒரு இடத்துல நின்று தண்ணியை தேடியது. ஆனால் ஒன்றுமே கிடைக்கவில்லை. அதனால ரொம்ப பலவீனமாயிடுச்சு. ஆனால் தன்னுடைய நம்பிக்கையை விடாமல் அந்த காடு முழுக்க தண்ணீரை தேடி போனது. பறந்து கொண்டே தண்ணீர் தேடும்போது ஒரு வீட்டை கண்டுபிடித்தது காகம். அந்த வீட்டுக்குள் தண்ணீர் இருக்கும்னு நினைத்து காகம் அந்த வீட்டின் மேல் கூரையில் உட்கார்ந்தது. அந்த வீட்டுக்குள்ள ஒரு பானையை பார்த்தது. உடனே அந்த பானை பக்கத்துல பறந்து போய் பானைக்குள் பார்த்தது. ஆனால் பானைக்குள்ள கொஞ்சம் தண்ணி தான் இருந்தது. தண்ணியை பார்த்ததும் காகம் ரொம்ப சந்தோஷப்பட்டது.
The pot now filled halfway with water.
ஆனால் தண்ணீர் ரொம்ப குறைவாக இருந்ததுனால் காகத்தால தண்ணீரை குடிக்க முடியல.
Stones can be seen inside. The Pixar crow peeks happily.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் காகத்துக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த பானைக்குள்ள சில கற்களை போட்டால் நீர் கண்டிப்பாக மேலே வரும்.
Finally, the water is high enough.
அப்போனா இந்த தண்ணீரை குடிக்கலாம் என்று நினைத்தது காகம். அந்த யோசனைக்கு அப்புறம் உடனே கற்களை தேட ஆரம்பித்தது. பக்கத்துல சில கற்களை கண்டுபிடித்தது காகம். அந்த கற்களுக்கு பக்கத்தில் சென்று தன்னுடைய வாயால் ஒரு நேரத்தில் ஒரு கற்களை எடுத்து அந்த பானையில் போட்டது.
The pot now filled halfway with water.
ஆனால் தண்ணி கொஞ்சமாகத்தான் மேலே வந்தது.
Stones can be seen inside.
இருப்பினும் காகத்தால அந்த தண்ணீரை தொட முடியல.
Pixar crow peeks happily.
தன்னுடைய நம்பிக்கையை விடாம ஒவ்வொரு கற்களை எடுத்து பானையை நிரப்ப ஆரம்பித்தது. நிறைய கற்களை போட்டதுக்கு அப்புறம் தண்ணி மேல வந்தது.
Finally, the water is high enough.
காகம் ரொம்ப சந்தோஷப்பட்டது. வயிறு நிரம்ப நிரம்ப தண்ணீர் குடித்தது. தன்னுடைய எல்லா நண்பர்களையும் தண்ணீர் குடிக்க அழைத்தது. நிறைய பறவைகள் வந்து தண்ணீர் குடித்துவிட்டு காகத்துக்கு நன்றி சொல்லிட்டு பறந்து போனது.
If you think wisely, you will succeed.
கருத்து: இந்த திறமையான காகம் புத்திசாலித்தனமாக யோசித்து தனக்கு வேண்டியதை அடைந்தது. அதேபோல் நீங்களும் ஞானமா செயல்பட வேண்டும்.